அனைவருக்கும் என்னுடைய அன்பான மகிழ்ச்சியான பெருமையான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஆக்கமும் கேடும் அதனால் வருதலால் காத்து ஓம்பல் சொல்லின்கண் சோர்வு என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் kalaignar அவர்களுடைய விளக்க உரை என்பது, ஆக்கமும் அழிவும் சொல்லால் ஏற்படும் என்பதால் எந்த ஒரு சொல்லிலும் குறைபாடு நேராமல் கவனமாக இருக்க வேண்டும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு உலக தமிழ்ச்சங்கம் சார்ந்து அதனுடைய துணைத் தலைவர் இயக்குனர் முனைவர் parveensultana அம்மா நடத்துகின்ற இந்த மேடை பேச்சு ஆளுமை திறன் மேம்பாட்டு பயிற்சி பன்னாட்டு பயிலரங்கத்தில் உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் உயர் திரு பிரவீன்குமார் IAS அவர்களே, இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற சொல்வேந்தர் ஐயா SugiSivam அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் ஓ தளபதி அவர்களுக்கும், இந்த அரங்கம் முழுவதும் நிறைந்திருக்கின்ற அன்பு மாணவ செல்வங்களுக்கும் இளைய சமுதாயத்திற்கும் பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும், ஐயா அவர்கள் சொன்னது போல என்னுடைய வாழ்நாள் எதிரிகளை நான் தேடிக்கொள்ளாமல் வருகை தந்திருக்கின்ற அனைவரையும் நான் வருக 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 என்று வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். உரையாற்றிருக்கின்ற நம்முடைய அம்மா parveensultana அவர்கள் முதன் முதலாக அவர் என்னை சந்தித்த பொழுது, எங்களுக்கான அந்த அறிமுகம் ஏற்பட்ட பொழுது, உன் சீரிழமை திறம் உயர்ந்து என்பதை சில நேரத்தில் நம்முடைய பிள்ளைங்க சிரம் உயர்ந்து என்று பாடிவிடுகிறார்கள் அப்படின்னு அவர் என்னைக்கு அவர்கள் சொன்னாங்களோ அன்னையிலிருந்து தமிழ்தாய் வாழ்த்து பாடும் பொழுதெல்லாம் நான் ரொம்ப கவனிக்கக்கூடிய விஷயம், அந்த சிரம் உயர்ந்து என்று பாடுகிறார்களா அல்லது திறம் உயர்ந்து என்று பாடுகிறார்களா என்று நான் பார்ப்பது வழக்கம். சில நேரங்கள் அதிகாரிகளும் சரி மாணவ செல்வங்களும் அது தவறு செய்யும் பொழுது நிகழ்ச்சி முடிந்தது பிறகு யாருக்கும் தெரியாமல் அவங்களை மட்டும் கூப்பிட்டு நான் சொல்கிறேன், நான் சிரம் சொல்லக்கூடாது திறம் என்று நீங்கள் சொல்ல வேண்டும் என்று நான் சொல்லுவேன். ஆக அப்படி எனக்கான ஒரு பேராசிரியராக நான் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருந்து எனக்காக இருந்த என்னுடைய ஆசிரியருடைய அழைப்பை ஏற்று நான் இங்கே வருகை தந்திருக்கின்றேன். உரையாற்றியிருக்கின்ற நம்முடைய மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் அவர்கள் ரொம்ப அழகாக சொல்லும்போது, குரலை உயர்த்தி பேசுகிறது தான் ஒரு சிறந்த பேச்சாளர்னா.
அல்லது செய்கை மூலமாக உங்களுடைய கவனத்தை ஈர்த்து பேசுவது தான் ஒரு பேச்சாளர்னா, அல்லது அரங்கத்துக்கு வந்து பேச ஆரம்பிக்கும் பொழுது முதல் 2-3 நிமிடத்திலே கவனத்தை யார் இழுக்கிறார்களோ அவர்தான் சிறந்த பேச்சாளரா என்றெல்லாம் இங்கே எடுத்து சொன்னார்கள். அது சொல்வது என்பது அறிவு சார்ந்து உணர்ச்சி சார்ந்து என்று பேசும்போது இரண்டும் அந்த பேலன்ஸ் சமமாக அது இருந்திட வேண்டும். உணர்ச்சி அதிகமாக இருந்து அறிவு குன்றி இருந்த நிலையில் ஒரு பேச்சாளன் பேசுகிறேன் என்று சொன்னால் அது விலங்குக்கு சமமானது என்று சொல்லுகிறார்கள். அல்லது அறிவு அதிகமாக இருந்து உணர்ச்சி குன்றியதாக இருந்தது என்று சொன்னால் அவன் மரத்துக்கு சமமானவன் என்று சொல்றதே வள்ளுவன் தான். ஸோ திருக்குறள் 1330 திருக்குறள் இருக்கிற எல்லாத்தையும் என்னால் மனப்பாடம் வைத்துக் கொள்ள முடியுமா என்று சொன்னால், அப்படி மனப்பாடம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது ஒரு பக்கம், இல்லை அப்படி எனக்கு அந்த கெப்பாசிட்டி இல்லை அப்படின்னா அதுக்கான அர்த்தத்தை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க போதும். நம்முடைய வாழ்க்கைக்கான பல்வேறு அர்த்தத்தை சொன்னவன் வள்ளுவன். ஆனால் அதிலே அந்த கருத்துக்களை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். மாவட்ட ஆட்சித்தலைவர் சொன்னது போல குறிப்பாக ஒரு அரசியல் என்று சொன்னால் அது ஒரு நச்சுத்தன்மை வாய்ந்தது, அந்த குணமுடையவன் தான் அரசியல்வாதி என்பதெல்லாம் ஒரு பேச்சு உண்டு. ஆனால் அவர் சொன்னது போல முதல்ல நாம் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் சில பேர் இல்லை பல பேர் இருக்கிறார்கள். அறிவார்ந்தவர்களாக, ஆற்றல் வாய்ந்தவர்களாக, தொண்டுள்ளம் படைத்தவர்களாக, சிந்தனையாக இருந்தாலும் செயலாக இருந்தாலும் தியாகமாக இருந்தாலும் பேச்சாக இருந்தாலும் அல்லது ஒழுக்கமாக இருந்தாலும் இப்படிப்பட்டவர்கள் தானா? ஆக அவர்கள் நம்மளுடைய நாட்டுக்கு தேவை என்பதை நாம் உணர்ந்து கொள்கின்ற விதத்தில் அதை அசஸ் பண்ணுங்க. யாரோ ஒருத்தர் கிண்டல் அடிக்கிறாங்கிறதுக்கு அப்படியே எல்லாரும் சேர்ந்து கிண்டல் அடிக்குதுன்னா, இந்த ஈகோ சேம்பர் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது ஆங்கிலத்தில். இந்த அரங்கத்தில் உட்கார்ந்து ஒரு விஷயத்தை நம்ம எல்லாருமே சொல்லிகிட்டே இருந்தோம்னா, நாங்கள் பேசும்போது சொல்கிறோம் அப்படின்னா நீங்களும் சேர்ந்து ஆமாம் ஆமாம் அது கரெக்டு, அது இப்படி தான் இருந்திருக்க வேண்டும் என்று நாங்கள்லாம் சொல்லுவீங்க. அதை மறுத்து பேசக்கூடிய கூட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாகத்தான் இருக்கும். அந்த ஈகோ சேம்பர் இங்கே எல்லாரும் சொல்கிறத நம்மளும் சொல்லிட்டு பார்க்கலாமே என்கிற ஒரு எண்ணம் வரும். அப்படி இருந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இது போன்ற பயிற்சிகள் வழங்க வேண்டும் என்கின்ற அந்த பேசிய சொல்வேந்தர் ஐயா, சொல்வேந்தர் மட்டுமல்ல, சொன்னவங்க எப்படி சொன்னாங்கிறதுக்கு ஒரு மிமிக்கிரியை எனக்கு செஞ்சு காமிச்சிருக்காரு நம்முடைய ஐயா அவர்கள். ரொம்ப சிறப்பாக அது எப்படி எம்ஆர் ராதா எப்படி அதை சொன்னார், முத்தமிழர் kalaignar எப்படி பேசினார் என்பதை பற்றியெல்லாம் இங்கே எடுத்து அவர் சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நரைச்ச முடி தான் இன்னும் ஒரு மையே அடிக்கலை, கருமையே அடிக்கலை. நானும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். நான் என் முடிக்கு கருமை தேவையில்லை, நான் பேசுகின்ற கருத்து உரிமை இருந்தால் எனக்கு போதும் என்று நினைக்கக்கூடியவராகத்தான் இன்றைக்கு அவரும் இருக்கிறார்கள். அவரை நான் முதன் முதலாக பார்த்தது ஒரு மேடையில், குறிப்பாக போட்டித் தேர்வுக்கு தங்களை தயார்படுத்தி கொண்டிருக்கின்ற அந்த மாணவ செல்வங்களுக்கு தன்னம்பிக்கை தரக்கூடிய கூட்டத்தில், சென்னையிலே நடந்த அந்த கூட்டம், சர்பிட்டி தியாகராயர் அந்த அரங்கத்தில் நடந்த அந்த கூட்டம், நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்த அந்த கூட்டம்.
அதில் பேசும்போது நான் சொன்னேன், உன்னை நீ செதுக்கி கொண்டே இரு, வெற்றி பெற்றால் சிலையாக, இல்லையே நல்ல சிற்பியாக என்று நான் பேசினேன். உடனே ஐயா அவர்கள் அதே மேடையில் ரொம்ப அருமையாக இருந்துச்சு அந்த வார்த்தை என்று அவர் சொன்னார். ஏன் இதெல்லாம் என்னால் மறக்க முடியல? parveensultana அம்மாவுடைய அறிமுகம் ஏன் என்னால் மறக்க முடியவில்லை? ஏன் SugiSivam ஐயா என்னை பாராட்டியது என்னால் மறக்க முடியவில்லைன்னு சொன்னால், ஒரு மேடை பேச்சாளனுக்கு தேவை கைத்தட்டும் ஒரு அங்கீகாரம் தான். அது எனக்கு அந்த மேடை அன்றைக்கு வழங்கியது. அதனால் என்னால் அதை மறக்க முடியாமல் இன்றைக்கு நான் அதை நான் சொல்கின்றேன். என்னதான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் எங்களுடைய தளபதி ஆளுகிறார் என்று சொன்னாலும், இந்த சட்டமன்ற தொகுதியை ஆளக்கூடியவர் எங்களுடைய கோ தளபதி அண்ணன். அவருக்கும் என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக இன்றைக்கி இருக்கக்கூடிய சமுதாயத்தை எல்லாத்துக்கான ஒரு பார்வை, இந்த ஜென்சி பசங்கப்பா, அவங்களுக்கு எதுக்குமே ஒரு பொறுப்பு இல்லாதவர்களாக இருக்கிறார்கள், சமுதாயத்தை பற்றி ஒரு அக்கறை இல்லாமல் இருக்கிறார்கள் என்று பேசுகிறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி யார் யாரெல்லாம் குறை சொல்கிறாங்க அவங்க எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து இந்த அரங்கத்தை காட்டுங்க. அதே ஜென்சி கூட்டத்திலேருந்து வந்த எங்களுடைய பிள்ளைங்க தான் இன்றைக்கி இந்த அரங்கம் முழுவதும் நிறைந்து நாங்களும் நல்ல பேச்சாளராக வருவோம், இந்த சமுதாயத்துக்கு தேவையான கருத்துக்களை உரக்க நாங்கள் சொல்ல நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை பறைசாற்றுகின்ற விதமாக ஏறத்தாழ 38 மாவட்டத்திலிருந்து வருகை தந்த ஈழத்திலிருந்து ஏறத்தாழ ஒரு 13 பிள்ளைகள் வரவிருக்கிறார்கள், பேராசிரியர்கள் வரவிருக்கிறார்கள், வருகை தந்திருக்கின்ற உங்களுடைய பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்களாம் இருக்கிறார் என்று சொல்லும் பொழுது, உங்களுடைய வாழ்நாள் இந்த 22ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரைக்கும் நடைபெறுகின்ற இந்த நிகழ்வு என்பது உங்களால் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக இருக்கும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. குறிப்பாக எங்களுடைய Trichy மாவட்டத்திலிருந்து கூட எங்களுடைய தந்தை பெரியார் கலை அறிவியல் கல்லூரியிலிருந்து வருகை தந்திருக்கிற தம்பி தினேஷிலிருந்து வருகை தந்திருக்கின்ற அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் முதல்ல என்னுடைய பாராட்டுகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இங்கே வெறுமனே உங்களை மட்டும் ஒரு பேச்சாளராக நாங்கள் மாற்றி காட்டப் போகிறோம் என்று சொல்வதை காட்டிலும் இந்த சமுதாயத்தை மாற்றுவதற்கான கருவிகளை நாங்கள் உருவாக்க நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுவதுதான் அது சரியாக இருக்கும். ஏன்னா அந்த சிந்தனை இருக்குது பார்த்தீங்களா, இன்றைக்கி மக்களை பொறுத்த வரைக்கும் சிந்திக்கிற திறமையை அவன் இழந்துடுறான். முதல்ல நீங்கள் சிந்திக்க வேண்டும். I cannot teach anybody anything but I can make them think என்று சாக்ரடீஸ் சொல்கிறார் பார்த்தீங்களா. என்னால் எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் என்னால் சொல்லி தந்துட முடியாது, ஆனால் அவரை சிந்திக்க வைக்கக்கூடிய ஆற்றல் எனக்கு உண்டு என்கின்ற அந்த விதத்தில் தான் இன்றைக்கி நீங்கள் வந்திருக்கீங்க. என்னை பொறுத்த ஒரு 10 பேர் நல்ல சிந்தனையாளராக பேச்சு திறமை உடையவராக வந்துட்டீங்கன்னா உங்களால் 10,000 பேர் சிந்திக்க வைக்க முடியும். அந்த 10,000 பேர் உங்களை மாதிரி பேச வைக்க முடியவில்லை என்று சொன்னால் அவன் சொல்கிறது கரெக்டு தானேப்பா, அவன் சொல்கிறதுல அர்த்தம் இருக்குது தானேப்பா என்று உங்களால் பேச வைக்க முடியும். ஆக அப்படி தான் இந்த 38 + 13 51 பேர்களும் ஒரு சிறந்த பேச்சாளர்களாக வரும்பொழுது ஒட்டுமொத்தமாக இந்த சமுதாயத்திற்கான ஒரு நல்ல கருத்துக்களை உங்களால் சொல்லித் தருகின்ற அளவிற்கான திறமை உங்களுக்கெல்லாம் உண்டு என்பது எங்களுக்கான ஊக்கம் தருகின்ற ஒரு நிகழ்வாக இது அமையும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. பொதுவாக கிராமத்தில் சொல்லுவாங்கள்ல, வாயுள்ள புள்ள பொழைச்சிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அந்த வாயுள்ள புள்ள அப்படிங்கிறது, அந்த வாயுள்ள புள்ளைக்கு பகுத்தறிந்து பார்க்கக்கூடிய அந்த திறனும் வந்துவிட்டது என்று சொன்னால் வாயுள்ள புள்ள மட்டும் பொழைச்சிக்காதுங்க, அந்த வாயுள்ள புள்ள இந்த சமூகத்தையும் பிழைக்க வைக்கும் என்கின்ற நம்பிக்கை நமக்கெல்லாம் வந்துவிடும்.
ஏன்னா இந்த பகுத்தறிவு அப்படிங்கிறது இல்லாத காரணம் அப்படி போயிட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன படித்தாலும் அது பிரயோஜனப்படாது. நமக்கு பகுத்தறிவோடு பேசினார்னால்தான் சாக்ரட்டிஸாக இருந்தாலும், பிளாட்டோவாக இருந்தாலும், அரிஸ்டாட்டிலாக இருந்தாலும், பேரறிஞர் அண்ணாவாக இருந்தாலும், முத்தமிழர் கலைஞராக இருந்தாலும் தன்னுடைய பின்னாடி ஒரு மிகப்பெரிய சமூகத்தை அணிதிரள வைத்தார்கள். இங்கே எல்லாரும் பேசினாங்க பார்த்தீங்கன்னா, முதல்ல அந்த பேச்சுக்களை என்பது உன்னுடைய பேச்சை முதல்ல நீ ஆள வேண்டும். உன்னுடைய பேச்சை நீ ஆண்டு விட்டாய் என்று சொன்னால், ஏன்னா இதெல்லாம் பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழர் கலைஞரும் முதல்ல அவங்களுடைய பேச்சை ஆண்டதன் காரணமாக தான் பிறகு இந்த நாட்டையே ஆண்டார்கள் என்பதுதான் வரலாறு. எனக்கு மாலை கட்டுவது வந்து ரொம்ப வேகமாக மாலை கட்டுகின்ற திறன் எனக்கு உண்டு என்பதை காட்டிலும் அதை நான் ஒத்துக்கிறேன். ரொம்ப வேகமாக நீ மாலையை கட்டுற, ஆனால் கட்டுகின்ற மாலை அது பூ மாலையாக இருக்கின்றதா அல்லது காகித மாலையாக இருக்கின்றதா? காகித மாலை என்று சொன்னால் யாருக்கும் அது பயன்படாது. பூ மாலை என்று வரும்பொழுது அது பயன்படுவதாக இருக்கும். ஆக அந்த விதத்தில் கருத்துள்ள பேச்சாக இருக்க வேண்டும் என்று சொன்னவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். இப்போ மதுரை அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுக்குறோம் அப்படின்னா இங்கே பேசியவர்கள் சொன்னது போல தான் ஒரு வரலாற்று மாணவன் என்ன சொல்ல, மதுரை சார்ந்திருக்கின்ற வரலாறுகளை பற்றி எடுத்து பேசுவார்கள். ஒரு இலக்கிய மாணவர் என்ன எடுத்து சொல்லுவாங்கன்னா, அந்த மதுரையை பொறுத்த வரைக்கும் தமிழ் எப்படி வளர்ச்சி பெற்றது, தமிழை எப்படி அவர்களெல்லாம் கொண்டாடினார்கள் என்பதை பற்றி எடுத்து சொல்லுவார்கள். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய ஒரு கட்டுமானத்தை பற்றியாக இருந்தாலும் சரி, அல்ல அங்கே இருக்கக்கூடிய கலாச்சாரத்தை பற்றி எடுத்து சொன்னால், இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு உள்ளுக்குள்ளாக இருக்கக்கூடிய இன்னொரு சிறிய சிறிய தலைப்புகள். அதை நம்ம எப்படி நம்ம அதை மிஸ் பண்ணிடக்கூடாது. அதான் இங்கே ஐயா சொல்வேந்தர் ஐயா சொல்லும்போது நீங்கள் பேசும்போது அந்த கிளாரிட்டி, இதை பற்றி நான் பேச போகிறேன், இதெல்லாம் சொன்னால் போதும். மதுரையை பற்றி சொன்னால் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் இருக்கக்கூடிய கூட்டத்துக்கு போர் அடிக்காமல் நான் இந்த மதுரையை பற்றி இந்த விஷயம் சொல்கிறேன், அதில் இதெல்லாம் அடங்கலாக இருக்கின்றது, அது முடிஞ்சிடும் அதோட. ஸோ நாம் பேசக்கூடிய அந்த வார்த்தைகளை நம்ம எப்படி நம்ம பேச போகிறோம்னா, இன்றைக்கி நீங்கள் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட பல்வேறு ஆளுமைகள் எல்லாரும் வந்து உங்களுக்கு பயிற்சி கொடுக்க வந்திருக்காங்க. நீங்களும் முழுமையாக இதை உள்வாங்கிக் கொள்ளுங்கள். இங்கே ஐயாவுடைய அனுபவமாக இருந்தாலும் சரி, இனி பேச வரக்கூடியவர்களுடைய அனுபவமாக அதை முழுமையாக உள்வாங்கி கொண்டு அது உங்கள் ஸ்டைலில் சொல்லுங்கள். நீங்கள் அதை அப்படியே பிரதிபலிக்கணும். அப்படியே நான் parveensultana மாதிரியே நான் பேசணும், நான் SugiSivam ஐயா மாதிரியே பேசணும்னு நினைக்க வேண்டிய அவசியம். அவங்க கருத்தை நான் வாங்கிட்டேன், இப்போ என் ஸ்டைலில் என் நண்பர்களுக்கு என்ன சொன்னால் புரியும், ஏன் ரொம்ப நல்லா இருக்கடா இந்த நீ சொன்ன இந்த விஷயம் அப்படிங்கிற மாதிரி உங்களை நீங்கள் அதை நீங்கள் மாற்றிக்கொள்கின்றது தான் உங்களுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு திறமையாக அது கண்டறியப்படும். ஏன் நம்முடைய மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் இங்கே திறந்து வைத்திருக்க முத்தமிழர் kalaignar பெயரில் இருக்கின்ற அந்த நூற்றாண்டு நூலகத்தை நல்ல விதத்தில் பயன்படுத்துங்க. நீங்கள் இங்கே நீங்கள் முடிச்சுட்டு போகும்போது அங்கே பல்வேறு புத்தகங்களுக்கு எடுத்து படிங்க. அதெல்லாம் இங்கே நம்முடைய தமிழ்துறை சார்ந்திருக்கின்ற அந்த துறையின் மூலமாக, தமிழ் வளர்ச்சித்துறை சார்ந்திருக்கின்ற துறையின் மூலமாக பல்வேறு போட்டிகள் நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். நாங்கள் அந்த போட்டிகளில் கலந்துக்கோங்க நீங்கள். இது மட்டுமல்ல, ஆளுமை திறனை பற்றி இங்கே நீங்கள் வந்து மிகப்பெரிய, ஏன்னா ஒரு சாதாரண மனுஷனுக்கும் தலைவனுக்கும் இருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய ஒரு வேறுபாடு என்னன்னா, சாதாரண மனிதன் சாதாரணமாக இருப்பதுக்கு காரணம் அவனுக்கு ஆளுமை திறன் இல்லை.
அந்த ஆளுமை திறனை நாம் எப்படி வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்கான மிகப்பெரிய ஒரு பயிற்சி, ரொம்ப முக்கியமான பயிற்சி, லீடர்ஷிப் ஸ்கில்ஸை நீங்கள் வந்து கற்றுக்க வேண்டும் நீங்கள். ஸோ அப்படி ஆளுமை திறனோட, ஏன்னா இந்த ஆளுமை திறன் இந்த பயிலரங்கம் மூலமாக அல்லது ஐயா சொன்ன மாதிரி பல்வேறு பிளாட்ஃபார்ம் நீங்கள் பார்க்கலாம் நீங்கள் பேச்சுக்கள்லாம். ஆனால் எது எப்படியாக இருந்தாலும் தன்னம்பிக்கை வந்து உங்கள் உள்ளேருந்து வெளில வரணும். அது நான் தன்னம்பிக்கை நின்று நான் பேச, இன்றைக்கும் நான் மேடைகளில் பேசுவதாக இருந்தாலும் சட்டமன்றத்தில் என்னுடைய கேள்வி நேரம் வரும்போது எனக்கான ஒரு சிறிய ஒரு பயம் இருந்துட்டு, எனக்கு எதுக்கு தெரியுமா, என்ன தெரியுமா காரணம், ஒரு லெவல் நம்ம செட் பண்ணிட்டோம், அதெல்லாம் கீழே இறங்கிட்டு கூட அதுலேருந்து கொஞ்சம் ஒரு பெட்டராக ஏதாச்சும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஏதாச்சும் ஒரு சில 2-3 கருத்துக்களை சொல்ல முடியுமா என்று நாம் ஆசைப்பட வேண்டும். நான் முதல்ல ஆரம்பிக்கும் போது முத்தமிழர் கலைஞருடைய அந்த விளக்க உரையில் ஆரம்பித்தேன். ஏன்னா இன்றைக்கி பேச்சாளர்கள் வரும்பொழுது பல புத்தகங்களை நாம் படிக்கணும், பட் அதெல்லாம் கடந்து நமக்கான அந்த ஹியூமர் சென்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் வளர்த்துக்கொள்ள வேண்டும், அதான் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது முத்தமிழர் kalaignar அவர்கள் அன்றைக்கு அவர் கட்சியிலேருந்து பிரிந்து இன்னொருத்தர் வந்து ராமநாதபுரத்தில் ஒரு கூட்டம் போட்டு பேசுகிறார். கூட்டம் போட்டு பேசும்போது கலைஞரை வந்து அப்படி விமர்சனம் பண்ணி பேசுகிறாரு. kalaignar அவருடைய பெயரை சொல்லி, உங்களை பற்றி தெரியாதா, உங்களுடைய தாத்தா கழுதையை வைத்து வண்டி இழுத்தவர் தானே, இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா என்று பேசிவிடுகிறார். முத்தமிழர் கலைஞர்கிட்ட போய் இதை போய் சொல்கிறாங்க. அதே ராமநாதபுரத்தில் ஒரு வாரம் கழித்து அவர் கூட்டம் போட்டு பேசுகிறார். பேசும்பொழுது அவர் சொல்கிறாரு, இங்கே போன வாரம் கூட ஒரு பேச்சாளர் பேசி தான் நான் கேள்விப்பட்டேன். எங்களுடைய தாத்தா வந்து கழுதை வைத்து வண்டி இழுத்துட்டு போனதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா என்று அவர் சொல்லியிருக்கிறார். எங்கள் தாத்தா வச்சிருந்த அந்த வண்டி எனக்கு காணா போயிடுச்சு, ஆனால் கழுதை மட்டும் போன வாரம் வந்து கத்திட்டு போனதாக நான் கேள்விப்பட்டேன் என்று அவர் சொல்லுகிறார். ஸோ அவங்க சொல்லக்கூடிய விமர்சனத்தை எப்படி அவர் திருப்பி அவர் அடிக்கிறார் என்பதை நாம் பார்க்க வேண்டும். சொல்லுவாங்களே, LTT Prabhakaran ஐயா இறந்ததுக்கு பிறகு அது இறந்து விட்டாரா இறக்கவில்லையா என்பது மிகப்பெரிய கேள்வி. இறந்துட்டாருன்னு சொன்னாலும் அது மிகப்பெரிய ஒரு விமர்சனமாக போகும், இறக்கவில்லை என்று சொன்னால் உங்களுக்கு எப்படி தெரியுங்கிற கேள்வி வரும். கலைஞர்கிட்ட போய் கேட்கும்போது நீங்கள் என்ன ஐயா நினைக்கிறீங்க, அவர் இறந்துட்டாராங்கும்போது அடுத்த நிமிஷம் சொல்றாரு, போராளிக்கு மரணம் இல்லை என்று அவர் சொல்லுகிறார். ஸோ எவ்வளோ வித அர்த்தத்தோடு அது இருக்கிறது என்பதற்காக இதை நான் சொல்கிறேன். நான் அதே ஒரு கூட்டத்தை அவர் நின்று பேசும்பொழுது மழை பெய்யுது, அவ்வளோ எல்லாரும் பார்த்தீங்கன்னா நனைகிறாங்க, ஆனால் இவருக்கு மட்டும் கொடை பிடிக்கிறாங்க. உடனே அவர் சொல்கிறார், ஐயோ எல்லாரும் நனையும் போது எனக்கு மட்டும் ஏன் நீ கொடை பிடிக்கிற, கொடை பிடிக்காதயா, எல்லாரும் நனைஞ்சிட்டு இருக்கும்போது நானும் நனைஞ்சிட்டு நான் என் தொண்டர்களோட தொண்டர்களை, என் உடன்பிறப்புகளோட உடன்பிறப்புகளை நான் பேச நான் ஆசைப்படுகிறேன் என்று அவர் சொல்கிறார். சொல்லி திரும்பி பார்த்தீங்கன்னா திருப்பி கொஞ்ச நேரத்தை வந்து கொடை பிடிக்கிறாங்க அவருக்கு. அவர் சொல்கிறார், நான் சொல்கிறது இவர் கேட்க மாட்டேங்கிறாரு, கண்டிப்பாக இவர் நம்முடைய தொண்டர்கள் ஒருத்தராக இருக்க முடியாது, மைக் செட்டுக்காரர்னு நினைக்கிறேன், மைக்கு நனைஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக கொடை பிடிக்கிறாரு என்று அதை அப்படியே ஒரு நகைச்சுவையாக அதை மாற்றி காட்டுகிறார். ஸோ இங்கே வருகை தந்திருக்கின்ற அந்த அரங்கத்திற்கு நாம் எல்லாத்துக்குமே கருத்துக்கள் வந்துடும். ஆனால் அந்த கருத்துக்கள் வந்ததுக்கு பிறகு நம்ம பேசக்கூடிய பேச்சு, அந்த கருத்துக்களை எங்கே நாம் உள்ளே கொண்டு வர வேண்டும், எந்த கருத்து இந்த கூட்டத்துக்கு தேவையுள்ளதாக இருக்கும், இந்த கூட்டத்திற்கான மக்கள் இந்த கூட்டத்தை அரங்கத்தை விட்டு போகும்பொழுது எதை உள்வாங்கி கொண்டு செல்ல வேண்டும், இந்த அரங்கத்தில் ஏதோ ஒரு மூலையில் நான் அமர்ந்திருக்கிறேன் என்று சொன்னால் நான் எப்படி அதை இன்ட்ரெஸ்டோடு நான் அதை பார்ப்பேன், நான் இல்லை எனக்கே அது போர் அடிச்சிருமா என்பதெல்லாம் சார்ந்து தான் நம்முடைய உரை இருந்திட வேண்டும். கண்டிப்பாக இந்த 7 நாட்கள் அனுபவம் வாய்ந்தவர்களாம் பேசும்பொழுது இன்னும் அதிகப்படியான புரிதல் உங்களுக்கும் வரும். நீங்களும் வருங்காலத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு பேச்சாளராக கண்டிப்பாக வரும்பொழுது யார் கண்டா ஒரு அமைச்சராக நானே என்னுடைய மாவட்டத்தில் உங்களை அழைத்து ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை நடத்துவதற்கு நான் காத்து கொண்டிருக்கிறேன் என்பதை மட்டும் சொல்லி வருகை தந்திருக்கின்ற உங்களுக்கும் இந்த நல்ல வாய்ப்பினை எனக்கு வழங்கியிருக்கின்ற அம்மா parveensultana அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
பெருமைமிகு உரை தந்த.